திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூரில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் சேர்ந்து செயல்பட்டு வரும் குருதிக்கொடை அறக்கட்டளை சார்பாக இலவச இரத்த தானம், சாலையோரம் வசிக்கும் முதியோர்களுக்கு உணவு வழங்குதல், மலைவாழ் பகுதிகளில் வசிக்கும் மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் வழங்குதல், அரசு பள்ளிகளில் மரக்கன்றுகள் நடுதல், மாணவர்களுக்கு தேவையான விளையாட்டு உபகரணங்கள் வழங்குதல் போன்ற பல நற்பணிகளை நன்கொடை ஏதும் வசூல் செய்யாமல் சொந்த செலவில் ஆர்வமுடன் செய்து வருகின்றனர். இந்த சமூக பணிகளின் ஒரு பகுதியாக திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த தென்னம்பட்டு பகுதியில் சுவாமி தயானந்தா எய்ம் ஃபார் சேவா தயா தீர்த்த மாணவிகள் சத்ராலயத்தில் உள்ள ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை பயிலும் நாற்பது மாணவிகள் கொண்ட விடுதி மாணவிகளுக்கு தற்போது குளிர்காலம் என்பதாலும் குளிரின் தாக்கம் இந்த வருடம் அதிகமாக இருப்பதாலும் மாணவிகள் உடல் நலன் மற்றும் கல்வி நலன் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு குளிருக்கு பாதுகாப்பாக ஸ்கார்ஃப், துண்டு, ஸ்வெட்டர், பேனா, காலை சிற்றுண்டி, இனிப்புகள் ஆகியவை குருதிக்கொடை அறக்கட்டளை சார்பாக வழங்கப்பட்டது. நிகழ்வில் குருதி அறக்கட்டளை நிர்வாகிகள், தன்னார்வலர் மற்றும் இல்லத்தின் காப்பாளர்கள், மாணவியர்கள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.